Hi hello friends, R Mukunthan YouTube சேனலில் இப்பொழுது என்ன வீடியோ பார்க்க போகிறோம் என்றால், காளத்திமடத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஒத்தப்பனை சுடலைமாடசுவாமி கோவில் கொடை விழா நையாண்டி மேளம் முழங்க மகுடம் கனியான் ஆட்டம் வில்லிசை நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்க ஆர் முகுந்தன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க.
நாள் வரைக்கும் அந்த ஈசான மூலையிலை அங்க சிவனார் லிங்கம் தானே வைத்து
தானே வைத்து
தானே வைத்து நீங்க பூஜை அது செய்ய வேண்டும்.
தானே வைத்து பூஜை வைத்து
தானே வைத்து பூஜை அது என்று சிவனதேவியிடம் மதியிலே சொல்லுகிற வேலையில் ஆதிசக்தி பார்வதியா அதை ஆட்டம் என்று சம்மதித்து என்ன ஆதிவெள்ளி கையிலே அந்த ஈசான மூலையிலே என்ன அருணாலிங்கம் பிடித்து வைத்து
பிடித்து வைத்து
பிடித்து வைத்து அரண் பூசை செய்து வாரா
பிடித்து வைத்து பிடித்து வைத்து
பிடித்து வைத்து
அருள்போட
சிவனார் லிங்கமானது பிடித்து வைத்து சிவன் பூசை செய்து வருகிறார்.
ஆமா ஆமா
இப்படி 41 பூஜையானது முடிந்து ஆண்டவனுக்கு முன்னாலே வந்து நின்று, பகவானே நீங்க சொன்ன பிரகாரம் நான் 41 நாள் வரைக்கும் சிவ பூஜை செய்து முடித்து விட்டேன்.
முறையிலே ஆமா அமையா ஆமா சரி
அதனால ஈசனே பகவானே எனக்கு நீங்க சாபம் கொடுத்தபடி எனக்கு வரமும் கொடுக்கணும்.
ஆமா சரி ஆமா கொடுக்கணும்னா
அப்பதான் கேட்கிறார் ஆண்டவன், ஏம்மா பார்வதி, சாபம் கொடுத்த வாயால உனக்கு வரமும் தருகிறேன்.
என்ன ஏ பார்வதி, சரி ஆமா
நீ என்னை கும்பிட்டு வணங்கியதால் உனக்கு கோடி வரம் தருவேன் பார்வதி.
ஆமா ஆமையா ஆமா
அதனால உனக்கு என்ன வரம் அதை இப்ப கேளு என்று ஈசனா கடவுள் சொல்லும் போது ஆதிசக்தி பார்வதா தேவியானவள் பகவானுக்கு முன்னால வணங்கி கொண்டு என்ன வரம் கேட்கிறார் தெரியுமா?
ஆமா இப்ப கேளு உடனே. ஆமா சொல்லும் போது ஆமா ஆமையா என்ன என்னய்யா?
ஈசனே பகவானே, நீங்க படியளக்க போறோம் படியளக்க போறோம்னு அப்படியே படியளக்க போயிருங்க.
ஏ பகவானே, ஆமா ஆமா, அப்படி போயிருந்தீங்க நீங்க.
முன்னால 7-8 நாளா போனீங்க, இப்போ 15 நாளா போறீங்க.
சரி. ஆமா ஆமையா.
பின்னால ஒரு மாசம் 2 மாசம் ஆகும்.
வா.
அதனால உங்க ஞாபகம் இருக்கும்படி எனக்கு ஒரு பிள்ளை வர வேணும்.
ஆமா. ஆ. ஆமா ஆமையா.
அந்த பிள்ளை வர எப்பேற்பட்ட பிள்ளையானது இருக்க வேண்டும் தெரியுமா?
என்ன என்ன ஐயா?
எனக்கு மன்னன் இல்லா மடி குழந்தை,
மணி குழந்தை, மணி குழந்தை
மடி குழந்தை மன்னவனே கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேணும். மணி குழந்தை
மடி குழந்தை
மன்னவனே கொடுக்க வேணும்.
ஏ எனக்கு புருஷன் இல்ல பிள்ளையாது ஏ பூமானே கொடுக்க வேண்டும். எனக்கு ஆளனில்லான் குழந்தை ஏ ஆண்டவனே கொடுக்க வேண்டும். எனக்கு கையில் வைத்து விளையாட, ஏ விளையாட எனக்கு கண்மணியும் எனக்கு வேணும்.
விளையாடு விளையாடு, விளையாடு,
ஏ விளையாட
கண்மணியும் கொடுக்க வேணும்.
ஏ மடியில் வைத்து விளையாட எனக்கு மணி குழந்தை வேணும் ஐயோ. எனக்கு புருஷன் இல்ல புள்ளையே ஏ பூமானே கொடுக்க வேண்டும் என்று ஆதிசக்தி ஏக்கும் போது ஏ ஆண்டவன் தான் கடவுள் தான். ஏ அம்மா பார்வதி, நீ பிள்ளை வரமா கேட்க, குழந்தை வரமா கேட்க, நீ ஆணவ பிள்ளை கேட்க.
ஆமா ஆமையா. சரி.
ஏ பார்வதி, உலகத்திலே ஆண்களாக படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவனுக்கும் என்ன வேலை அப்படின்னா பிள்ளை கொடுக்கக்கூடிய ஒரே ஏ ஆதிசக்திக்கு ஆட்டதால் நீ எந்த வாயால நீ பிள்ளை வரங்க ஆட்டதால் ஏ அந்ததொரு வாயால இந்த பிள்ளையது வேணாம் என்று, ஏ பிள்ளையது வேணாம் என்று நானும் உன்னையத்தான் சொல்ல வைப்பேன்.
ஏ பாருங்க. ஆமா.
பிள்ளையது ஏ பிள்ளையது வேணாம் என்று ஏ உன்னையும் தான் சொல்ல வைப்பேன். ஏ ஆதிசக்தி இடமதியில ஏ ஆண்டவன் சொல்லும் போது ஏ ஆண்டவனே பகவான் நீங்க எப்படி இருந்தாலும் பிள்ளை வர வேணும் என்று இந்த சக்தி அவள் சொல்லும் போது ஏ ஆதிசக்தி பார்வதி உனக்கு பிள்ளை வர வேணுமானா எம்மாதி வெள்ளி கையிலே நீயும் எட்டோடு எட்டு நாளா நீயும் நல்விரதம் காக்க வேண்டும். அப்படி எட்டாவது நாளையிலே அந்த ஈசான மூலையிலே எம்மா ஆயிரங்கால் மண்டபத்தில் ஏ அணையாத மணி விளக்கு அங்கே அணி அணியா எரியும் அம்மா. அப்படி அணி அணியா எரியும் போது அந்த மணி விளக்கு முன்னாலே நீயும் முந்தனையை ஏந்தினாலே உனக்கு பிள்ளை எது கிடைக்கும் அம்மா என்று பார்வதியால் முன்னாலே அந்த பகவான் சொல்லும் போது அம்மா அந்த வார்த்தை காதில் கேட்டு, ஏ காதில் கேட்டு அந்த ஆதிசக்தி யாது செய்வார்.
காதில் கேட்டு காதில் கேட்டு அந்த வார்த்தை காதில் கேட்டு
ஏ காதில் கேட்டு
ஆதி சக்தி யாரு சொல்ல
ஏ அந்த ஆண்டவன் என் வார்த்தை கேட்டு ஏ ஆதிசக்தி பார்வதியா அவ எட்டோடு எட்டு நாளா அவ நல்விரதம் காத்துவாராம். என்ன எட்டாவது நாளையிலே ஏ ஆதிசக்தி பார்வதியா அந்த ஈசான மூலையிலே என்ன என்ன செய்யுவாள? ஏ ஆதிசக்தி பார்வதியா அவ குளித்து தியானம் செய்து அங்க ஈர துணி கலைந்து அங்க திருவநின்று காப்பணிந்து ஏ ஆயிரங்கால் மண்டபத்தில் அங்க 32ஆம் தூணருகே ஏ ஆதிசக்தி பார்வதியா அவ முந்தனையை ஏந்துறாள். இந்த பார்வதியால் ஏந்தும் போது அந்த அங்க முந்தனையில் உருளும் போது அத பார்த்துட்டால பார்வதியா அங்க பகவானுக்கு முன்னாலே அவ ஓட்டமா ஓடிவன். ஏ ஆண்டவனே பகவான், நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு இந்த பேமுண்டத்தை கொடுக்கலாமா? மதலை வரம் கேட்டதற்கு இந்த மாமுண்டத்தை கொடுக்கலாமோ? ஏ ஆண்டவனே பகவான், ஐயா இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம், இதுக்கு கையும் இல்லை காலும் இல்லை, ஐயா வாயும் இல்லை வயிறும் இல்லை, இதுக்கு கண்ணும் மூக்கு செவியும் இல்லை, இப்படி முண்டம் போல உருண்டதால ஐயா இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம். ஏ பார்வதி, எந்த பிள்ளை நீ வாயால கேட்டியோ அந்த பிள்ளையே உனக்கு வேண்டாம்னு சொல்ல வச்ச பாத்தியா?
சரி, ஆமா,
நீ பிள்ளைன்னு கேட்கல, ஆணவத்துல பிள்ளை கேட்ட.
ஆ சரி
ஆம்பளை இல்லாம பிள்ளை கேட்ட அப்படின்னா இப்படி அரை குறைகிறா தெரியுமா?
சரி, என்ன இல்லையா வரவழைத்து எப்படி எப்படி
பிரம்மதேவரை வரவழைக்கிறார். எப்படி அழைக்கிறார் தெரியுமா? ஐயா வாரும் ஐயா பிரம்மதேவ, நல்ல வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. இந்த நல்ல குழந்தைக்கு தான் நீங்க உருபிடிக்க வேணும் என்று அங்க பிரம்மதேவர் இடமதியில ஐயா உடையவனும் சொல்லும் போது அங்க என்ன செய்வாரான அந்த பிரம்மதேவன் ஓடி வந்து அந்த மூன்று குழந்தைக்கு தான் அங்க கண்மூக்கு செவி படைத்தான், அங்க வாயு வயிறு படைத்தான், அங்க எந்த உயிர்கள் எல்லாம் அங்க அந்த அந்த உறுப்பு எல்லாம் அங்க உடையவன் படைத்த போது அங்க பிரம்மதேவன் உருபிடிக்க, ஏ பிரம்மதேவன் உருபிடிக்க அங்க உயிர் கொடுத்தா சிவபெருமா.
பிரம்மதேவன் உருபடிகே, பிரம்மதேவன் உருபடிகே,
ஏ பிரம்மதேவன் உருபிடிக்க ஏ உயிர் கொடுத்தா சிவபெருமா. ஏ அப்படி உயிர் கொடுத்த குழந்தையாது ஏ முக்கண சிவபெருமா அங்க உயிரதுவும் கொடுத்த போது ஏ அந்த நல்ல குழந்தையாது அங்க குரல ஓசை போடுதையோ அது எப்படிக்கு போடுமானம் என்ன கூவா நல்ல கூவா என்று கூவா என்று அங்க குரல ஓசை போடுதையா கூவா என்று ஏ அப்படியே கூவ நல்ல கூவா என்று அந்த குழந்தை சத்தம் போடும் போது அங்க ஓடுன பார்வதி அங்க இருப்பி வாராள். அங்க வார வேலையிலே இந்த நல்ல குழந்தையாது அங்க வாரி கையில் எடுக்க ஆதிசக்தி பார்வதியா அங்க பெற்றெடுத்த பிள்ளையை தான் அங்க வாரி கையில் எடுத்து அதுக்கு வலது கண்ண முத்தமிட்டா அதுக்கு சேர்த்து தான் எடுத்து ஏ சேர்த்து தான் எடுத்து அதுக்கு செல்ல முத்தம் கொடுத்தாலே ஏ சேர்த்து தான் எடுத்து ஏ செல்ல முத்தம் ஏ ஆதிசக்தியான பார்வதா தேவியானவள் குழந்தையை வாரி கையில் எடுத்து அப்படியே வலது கண்ணை முத்தெடுக்கும் போது நேரத்தில் அவளுக்கு பச்சை நரம்போடி பால் அமிர்தமானது சுரக்குகிறது.
ஆமா. நேரத்தில் ஆமா ஆமையா.
பால் அமிர்தம் சுரந்து இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த அருமை குழந்தையானதை அந்த ஈசன் தேவியான பார்வதா தேவியானவள் எப்படி வளர்த்து வருகிறார் தெரியுமா?
ஆமா. சரி. ஆமா. எப்படி எப்படி
என்ன ஊட்டி மெல்ல வளர்த்து வாரா, வளர்த்து வாரா,
வளர்த்து வார, வளர்த்து வார,
உடம்பு எல்லாம் நெய்யுருக
நல்ல வளர்த்து வார,
வளர்த்து வாரா.
உடம்பெல்லாம்
ஏ தேட்டி வளர்த்து வாரா ரேகம் எல்லாம் நெய்யுருக.
ஆமா ஐயா.
நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக இந்த குழந்தையானதை வளர்த்து வரக்கூடிய நேரத்தில் ஈசனாகிய கடவுள் பெற்றெடுத்த பிள்ளைக்கு பேர்நாமம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த குழந்தையானதற்கு பேர்நாமம் கொடுக்கிறார்.
சரி. ஆமா ஆமா ஆமா. சரி. ஆமா ஆமையா.
எப்பேற்பட்ட